அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. கட்சிக்கு வெளியிலையும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, கட்சிக்கு உள்ளேயும் நிறைய பேர் ஆசைப்படுறது மாதிரி தெரியுது. இதுக்கு இந்த கட்சிக்கு வெளியில இருக்க ஆளுக என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பாருங்க, சாட்டை துரைமுருகன் வந்து தன்னோட சொந்த கட்சிக்குள்ளேயே வந்து ரெக்கார்டு போட்டு எல்லாரோட பேச்சுகளையும் சீமான் அண்ணன்ல இருந்து கீழே இருக்க தம்பியை வரைக்கும் எல்லாரும் பேச்சையும் ரெக்கார்டு போட்டு வெளியுலகத்துக்கு காட்டி கொடுத்துட்டாரு, கட்சியை கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு வெளியில இருக்க ஆளுங்க, அதாவது திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், சாதிய கட்சிகள், மத கட்சிகள் எல்லாருமே ஒரே குரல்ல பேசுறாங்க, சாட்டை துரைமுருகன் சரியில்லை, அவரை கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்லிட்டு கட்சிக்கு வெளியிலே நிறைய பேர் பேசுறாங்க. அது சாட்டை துரைமுருகனை மட்டுமல்ல, இடும்பவனம் கார்த்தி அண்ணனை நீக்கணும்ன்றாங்க, அக்கா காளியம்மாளையும் நீக்கணுன்றாங்க. இடும்பவனம் காலியில் இடும்பவனம் கார்த்தி மேல பாலியல் குற்றச்சாட்டே சொல்றாங்க. அது பாதிக்கப்பட்ட பெண்ணு கூட வெளியில வந்து இவர்னால நான் பாதிக்கப்பட்டேன், எனக்கு நீதி விடுங்கன்னு சொல்லல. ஆனா இவங்களாவே நாம் தமிழர் கட்சி மோசம் அப்படின்ட்டு காட்டுற மாதிரி பல விடயங்கள் செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுற மாதிரி தெரியுது. முகநூல், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அதுல எல்லாம் எழுதுறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, அவர் வந்து பயங்கரமா பேசுறாரு அப்படின்றத காரணத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்களே சொல்றாங்க. ஒரு பேசுறதெல்லாம் குத்தமா அப்படின்ட்டு நம்ம கேள்வியை கேட்டமாக்கும், இல்ல அவர் ரெக்கார்டு பண்ணி வெளியில விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு ரெக்கார்டு பண்ணி இப்போ ஒரு ஃபோன் போடுற, நீங்க எங்களுக்கு ஃபோன் போடுறீங்கன்னா நான் அதை ரெக்கார்ட் பண்ணாதானே அது தெரியுமே, ரெண்டு பேர் பேச்சும் தெரியும்ல, ரெண்டு பேர் ரெக்கார்ட் பேசியிருக்காங்க, ரெக்கார்டு போட்டுக்கோ அப்படின்றது தெரியும். ஆனால் சாட்டை சம்மந்தப்பட்ட அந்த ஆடியோக்கள்லாம் பார்த்தீங்களாக்கும் வாய்ஸ் மெசேஜ், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கு. அதை வந்து அனுப்புறவங்களுக்கே தெரியும். சீமான் அண்ணனே சாட்டை துரை முருகனுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் தெரியும், இது நம்ம சரியா பேசுறோமா தப்பா பேசுறோமா, இதனால பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் பேசுறாரு. அவருக்கு தெரியாமே ஒரு தப்பான வார்த்தையில பயன்படுத்திடுவாரா? ஒரு வாய்ஸ் மெசேஜ் எடுத்துக்கிட்டு அது செல்ல இருக்கிறத ரெக்க ரெக்கவரி பழைய ஃபோனில் எவ்வளவு நாள் கழிச்சாலும் ரெக்கவரி பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி கா காவல்துறை சாட்டை துரைமுருகன்ட்ட ஃபோனை பிடுங்கிட்டு ரெக்கவர் பண்ணி தான், ரெக்கவரி போட்டு தான் இப்போ அந்த வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இது வந்து வீம்புக்குனே வந்து வாட்ஸ்அப் துரைமுருகன் அண்ணன் வந்து ரெக்கார்டை போட்டு வெளி உலகத்துக்கு கொடுக்கல, கட்சிக்கு எதிராக அவர் செயல்படவே இல்லை. போலீஸ் வந்து துரைமுருகன் அண்ணன் செல்லில் இருந்த பழைய உரையாடல்களை ரெக்கவர் பண்ணி எடுத்திருக்காங்க. அது சீமான் அண்ணன் தனக்கு தெரிஞ்சுதான் போட்டிருக்காரு. அதே மாதிரி எல்லாமே தெரிஞ்சுதான் அந்த செல்ல நடத்தப்பட்டிருக்கு, எதுவும் வந்து இல்லீகலா எதுவும் பேசப்படலை. அதுவும் இல்லாமல் அந்த வாய்ஸ் மெசேஜுக்கெல்லாம் பார்த்தீங்களாக்கும் சமூகத்துக்கு கேடு விளைவிக்கிற மாதிரியோ மற்ற கட்சிகளுக்கு எதிரானதாவோ ரொம்ப ஒரு வன்முறை தூண்டுற மாதிரியோ ஒரு கீழ்த்தரமானதோ கிடையாது. அவங்க கட்சிக்குள்ள ஒரு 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 உரையாடல், ஒரு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு, கட்சிக்கு தேவையானது. அதுவும் இல்லாமல் துரைமுருகன் அண்ணன்லாம் கட்சிக்கு பணம் வாங்கி கொடுக்குற வேலையைத்தான் போட்டிருக்காரு. அதவே இந்த திமுக காரங்க, இந்த அதிமுக காரங்க, இந்த பிஜேபி காங்கிரஸ்காரங்களாம் எப்படி பரப்புறாங்கன்னா, அங்க பாருங்க இவங்க வந்து வசூல் பண்ணி கட்சி நடத்துறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வசூல் பண்ணி கட்சி நடத்துதா, மற்றவங்களாம் வசூல் பண்றது இல்லையா?
தேர்தல் பத்திரத்தை மூலியமா கோடி கோடியா கொள்ளையடிச்சதுன்னே சொல்லலாம். தேர்தல் பத்திரம் மூலமா கோடி கோடியா கொள்ளையடிச்சது யாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் பத்திரம் கொடுப்பாங்களா? ஏதோ ஒரு சின்ன முதலாளி, தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒரு சின்ன முதலாளி பத்து லட்சமோ அஞ்சு லட்சமோ கொடுக்குறாரு. அது இவங்களுக்கு வந்து வசூல் பண்றாங்க. அதுல பெரிய கொடுமை என்னன்னா, வசூல் பண்ணி சீமான் வந்து செல்வ செழிப்பா வாழ்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க, பிச்சை எடுத்து தான் செல்வ செழிப்பா வாழணுமா? அவருக்கு இருக்க தகுதிக்கு, அவருக்கு இருக்க இந்த ஒரு எட்டு சதவீத வாக்கு செல்வாக்குக்கு வந்து போன தேர்தல்லையே காங்கிரஸ் அவ பிஜேபி அவ்வளவு பணத்தை தர்றேன் அவ்வளவு சீட்டு தர்றேன்னு சொல்லிச்சு போயிருந்துருக்கலாமே. ஒரு கட்சியை அடவு வச்சுட்டு போலாம்ல. மற்றவங்க அப்படித்தானே பண்றாங்க. எத்தனை பேர் தன்னோட தன்னோட சாதி மக்களையும் தன்னோட மத மக்களையும் திமுகட்டே அதிமுகட்டே பிஜேபிட்டே காங்கிரஸ்டே அடகு வச்சுட்டு அதன் மூலியமா செல்வ செழிப்பா பெட்டிகள் வாங்கிட்டு போயிடுறாங்க. அது இது வரைக்கும் அண்ணன் சீமான் செயலில. அப்படி போனா வேணா நம்ம அந்த வார்த்தைகளை சொல்லலாம், அண்ணன் வந்து தனக்காக வந்து விலை போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிலாம் இது வரைக்கும் இது நடக்கலையே. அப்படி இருந்து இவங்க குற்றச்சாட்டு சொல்றது, சீமான் அண்ணன் வந்து பெட்டி செல்வ செழிப்பா வாழ்றாரு வசூல் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அது சாட்டை துரைமுருகன் அண்ணன் மேலையும் சொல்றாங்க, அவரும் செல்வ செழிப்பா பயங்கரமா வாழ்றாரு. அவர் வந்து தமிழ் தேசியம் ஈழம் அழிஞ்சு போச்சு, இணையம் வளர்ந்துச்சு, தமிழ் தேசியம் ஓரளவுக்கு வெளி வெளி உலகத்துக்கு பேசப்பட்டுச்சு. இணையத்தின் மூலியமா அவரு பாவம் சாட்டை துரைமுருகன் இதை ஏதோ பேசுறாரு, தமிழ் தேசிய கருத்துக்கள் தான் பேசுறாரு, தமிழ் தேசியத்தை வளர்க்குறாரு, விதைக்கிறாரு, அது பலரால பார்க்கப்படுது. அதன் மூலியமா அவர் ஏதோ சம்பாதிக்கிறாரு. அதை புடிச்சுக்கிட்டு அவங்க இவன் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து அவரு பயங்கரமா பேசுறாரு, அப்படி அப்படி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனா இது வந்து எந்த வகையான நிலைப்பாடுன்னு தெரியல. கட்சி நமக்கு தமிழ் தேசியம் வளரணும், கட்சி வளரணும், தமிழ் தேசிய விடுதலை வேணும். ஒரு காலத்துல தமிழ் தேசியம் எப்படி இருந்துச்சு? நாலு சோகத்துக்குள்ள இருந்துச்சு, சோழனா பைய போட்டுட்டு தெரிஞ்சாங்க, பாவம் நடந்தே போவாங்க, பஸ்ஸிலே போவாங்க, பஸ்ஸிலே வருவாங்க. தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாம இருந்துச்சு. திராவிடத்தை தாண்டி இங்க எதுவுமே தெரியாது. மணியரசன் ஐயாவெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு பிறகுதான் தெரியும் தமிழ் தேசியம். நான் தமிழரசன்லாம் யாருன்னே தெரியாது. அது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய எழுச்சிக்கு பிறகுதான் அதெல்லாம் தெரியும். அந்த உணர்வுல அங்க இல்லை. தமிழ் தேசியத்தை அடைஞ்சா போதும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. ஆஹ் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுறவங்களே குறை சொல்றது, இவர் பேசுறாரு, இவர் வசூல் பண்றாரு, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, துரைமுருகனை நிக்கணும்னு கட்சிக்கு வெளியில பேசினா பரவாயில்ல, கட்சிக்குள்ளேயே பேசி நீங்க இனத்தை சாதிக்க போறீங்க அப்படின்றது நமக்கு தெரியல. தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்க, தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவங்களுக்கு அது அது படிச்சவங்க, படிக்காதவங்க, சின்னவங்க, பெரியவங்க, யூதர்கள்லாம் பாருங்க, அவங்க ஒருத்தர் யூதர்கள் ரெண்டு பேரு தன்னை ரெண்டு பேர் சந்திச்சுக்கிற போது அவங்க யூத விடுதலையை பத்தி, யூத நாடு அடையிறதை பத்தி அவங்க பேசிக்கிறாங்க. ஆனா தமிழர்கள் அப்படி கிடையாதுல்ல. ரெண்டு பேர் சந்திக்கிற போது திமுகவை பத்தி பேசிக்கிறவாங்க, இல்லைன்னா அதிமுகவை பத்தி பேசிக்கிறவாங்க. அது என்னத்தை கருமத்தை சாதியை பேசுறாங்களா மதத்தை பேசுறாங்களா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. இந்த ஈடு தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, தமிழ் தேசிய விடுதலைன்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, ஈழத்துல தலைவர் நாட்டை எப்படி வச்சிருந்தாரு அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. உலக உலக நாடு உலக பணக்கார நாடுகள்லேயே பிச்சைக்காரனும் திருடன் இருந்தா, ஆனா நம்ம ஈழ நிலத்துல இல்லை, அது மாதிரிலாம் நம்ம நிலத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு சிந்தனை தமிழர்கள்ட்ட கிடையாது.
அந்த தமிழர்கள் படித்தவங்க படிக்காதவங்க சின்ன பிள்ளைய பெரிய வரைக்கும் தமிழ் தேசிய சிந்தனை, தமிழ் தேசியம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நாடு எப்படி இருக்கும், தமிழ் தேசியம் அடைஞ்சிட்டா தமிழ்நாடு எப்படி இருக்கும், ஈழம் மாதிரி இருக்கும், ஈழம் எப்படி இருந்துச்சு, ஈழ நாடு தலைவர்கள் வரை எப்படி இருந்துச்சுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இணையத்தில் அடிச்சு பார்க்கணும். ஏதோ கன்றாவியை பார்க்குறீங்க, துரைமுருகன் ஐயர் வைக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இருக்குது. ஈழம் எப்படி இருந்துச்சு, அந்த ஈழத்தை எப்படி தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரலாம், தமிழர்கள் எப்படி வாழலாம், யூதர்கள்னா என்ன, யூதர்கள் எப்படி நல்லா வாழ்றாங்க, இல்லாத நாடே தனக்காக கட்டமைச்சுக்கிட்டாங்க, நம்மளுக்கு ஒரு நாடு இருக்கு, தெற்காசியாவே ஆண்டிருக்கோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லாம சும்மா காலடியில் அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி காலடியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த நாட்டையாவது ஒழுங்கா வைக்கணும். மலையை வெட்டி திங்கிறாங்க, ஆத்து மணல் அள்ளி திங்கிறாங்க, தமிழர்களுக்கு எதுவும் தர்றதில்ல, தேசியம்னு பேசிட்டு தமிழர்களை கீழே விடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி நமக்கும் கிடைக்கணும், நம்மளும் ஒரு வளமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான நாற்பது எம்பி போயும் நம்மளுக்கு பீகாருக்கு பணம் கிடைச்சிருக்கு, ஆந்திராவுக்கு பணம் கிடைச்சிருக்கு மத்திய பட்ஜெட்ல. ஆனா தமிழ்நாட்டுக்கு நாற்பது எம்பி எம்பி என்னாச்சு? அப்ப என்னன்னா நம்ம தப்பு செய்யறோம் அப்படின்றத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும், மக்களை புரிய வைக்கணும், தவறான ஆட்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்படின்ற சிந்தனை வரணும். அந்த இதை விட்டு விட்டு நாம் தமிழர் கட்சி சரியில்லை, சீமான் சரியில்லை, தமிழ் தேசியம் சரி விட்டு இவங்க தமிழ் தேசியமே சரியில்லைன்றவாங்க இவங்களுக்கு. தமிழ் தேசியம் வேணாம், அப்படி திராவிடமே இருந்தா போதும்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் விட்டுவிட்டு தமிழ் தேசியம் ஒரு ஒரு ஆபத்துல இருக்கு, ஒரு வெள்ளத்துல அடிச்சுட்டு போக போட்டுக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு விழுது கிடைச்சா அந்த விழுதை பிடிச்சி மேலே போயிடணும் அப்படின்ற சிந்தனை வேணும். அந்த விழுது யாரா இருந்தா, துரைமுருகன் இருந்த துரைமுருகனா இருந்தா, சீமான் அண்ணனா இருந்தா, கார்த்தியா இருந்தா, காளியம்மாக்களா இருந்தா, நமக்கு தேவை காப்பாற்றப்படணும், நமக்கு தேவை தமிழ் தேசியம் வளரணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும். அதெல்லாம் விட்டு போட்டு வாய் இருக்கின்றக்கா எதையாவது பேசிக்கிட்டு இளைஞர்கள் தெரியக்கூடாது. துரைமுருகன் மேலெல்லாம் பெரிய குற்றச்சாட்டே கிடையாது. ஆனால் அப்படி இருந்தும் அவன் குற்றச்சாட்டை சொல்லிட்டு அவரை வீழ்த்திட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் போய் அவரோட வேலையை பார்த்துருவீங்களா? சும்மா பேச இப்போ ஒரு கருத்தை போடுறோம், முகநூலில் எழுதுறோம் அப்படின்ற வேலையில இருக்கக்கூடாது. யூதர்களை மாதிரி யூத நாடு அடைஞ்சது மாதிரி நம்ம தமிழ் தேசியம் அடையணும், தமிழர்களுக்கான நாடு அடையணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இளைஞர்கள்ட்ட வரணும். ஒரு ஒரு ஆலமரம் இருக்குன்னா அந்த ஆலமரம் ஆலமரத்தோட வேறு மட்டும் இருந்தால் பத்தாது, விழுதுகளும் வேணும் அப்படின்றத வேணும். சீமான் ஒருத்தரால் மட்டும் தமிழ் தேசியம் அடைஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்காம அவர்களுக்கு தளபதிகளும் வேணும் அப்படின்றத சிந்தனை வேணும். எல்லாத்தையும் தவறே இருந்தாலும் அதை சரி செஞ்சுட்டு மேலே எப்படி கூட்டு போகணும் தான் நினைக்கணுமே ஒழிய ஒருத்தரை கழட்டி விட்டுறணும், ஒருத்தரை பத்தி விட்டுறணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நமக்கு தேவை தமிழ் தேசியம். அதை சாட்டை துரைமுருகன் இருந்தும் கிடை சாட்டை துரைமுருகன் இருந்தா என்ன, அது யார் இருந்தானே, நமக்கு தேவை தமிழ் தேசியம். அதனால நம்ம எல்லாத்தையும் அரவணைச்சு போக பழகும், எல்லாத்தையும் பாராட்டுங்க, தமிழ் தேசியம் வெல்றதுக்கான வாய்ப்பை பாருங்க. நன்றி, வணக்கம்.